கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அன்பான பிள்ளைகளே, இந்த நாளிலும் இந்த டிவியின் மூலமாக உங்களை சந்திக்க முடியாத ஒரு வாய்ப்பை மீண்டும் தந்ததுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இப்பொழுதும் இன்று நம்முடைய தியானத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கிறதுக்கு முன்னால் ஒரு ஜெபம் பண்ணுவோம். தலைவணங்கி ஜெபிப்போம். ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உம்முடைய அன்புக்காக கிருபைக்காக ஸ்தோத்திரம். வார்த்தையாகிய கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம் ஐயா. இந்த நாளிலும் கர்த்தாவே துதிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளை, நீர் தந்த வார்த்தைகளை சிலவற்றை தியானிக்க போகிறோம் சுவாமி. உம்முடைய வார்த்தை உப்பால் சாரமேற்றப்பட்டதாக இருக்கிறபடினால் அப்படியே வெளிப்படட்டும். கேட்கின்ற உள்ளங்களுக்கு விளங்குகிறதாக இருக்கட்டும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். வார்த்தையை அனுப்பி குணமாக்குற கர்த்தர் இதனாலும் உம்முடைய வார்த்தையை கேட்கின்ற ஒவ்வொருவருக்கும் கர்த்தாவே விடுதலை, கர்த்தா சரீரத்தின் ஆத்மாவிலும் குணம் உண்டாகும்படியாக கிருபை செய்ய வேணும் என்று கெஞ்சுகிறோம். அப்படி நாம் மகிமைப்படட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நாம் அறிய வேண்டிய ஒரு சத்தியத்தை இங்கே நாம் பார்ப்போம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நமது ஆண்டவராகிய தேவன் சர்வ வல்லமையும் மகிமையும் நிறைந்தவராக இருக்கிறார். அவர் நம்முடைய சீடர்களுக்கு சொல்லி சென்ற காரியம் என்ன என்றால், நான் தேவன் என்பதற்கு நீங்கள் சாட்சிகள். தேவன் என்று பேரே அல்ல, பேரை மட்டுமல்ல, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்கள் உலகுக்கு சாட்சியாக அறிவிக்க வேண்டும், சாட்சியாக காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி சென்றார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடினால அதில் அதாவது நான் இன்று தியானத்தில் இருக்கும்போது அதில் சில வாக்கியங்களை எனக்கு வெளிப்படுத்தினபடினால் உங்கள் மத்தியில் வைக்கிறேன். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவ மகிமை, தேவன் மகிமை உள்ளவர். ஆனபடினால அந்த மகிமையின் கர்த்தர் அதாவது வெளிப்படும்படியாக, ஜனங்கள் மத்தியிலே அவருடைய மகத்துவம் மகிமை காணப்படும்படியாக, அதாவது தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம், தேவனுடைய அன்பை பெற்றுக்கொண்ட தேவ ஜனங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நாம் கொஞ்சம் சில வசனங்களை இப்பொழுது நாம் பார்க்கலாம். தேவனுக்கு மகிமை. ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் பதினைந்தாவது வாக்கியத்தை நாம் வாசிக்கலாம்.
தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய சோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு இவையெல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய மகிமை வெளிப்பட வேண்டும் என்றால் கிருபை உண்டாக வேண்டும். அந்த கிருபையானது ஸ்தோத்திரத்தினாலே அநேகருடைய கொஞ்சம் பேராவது அநேகராவது ஆலயத்திலாவது வீடுகளிலாவது தனியாவது, அதாவது நாம் தேவ சமூகத்தில் கர்த்தரை தியானிக்கும் போது ஆராதிக்கும் போது அதிகம் ஸ்தோத்திரம் சொல்ல வேண்டும். இந்த ஸ்தோத்திரத்தினால என்னாகுமா? கிருபை பெருகுமா. இந்த கிருபை எங்கே பெருகிறதோ அங்கே தேவனுடைய மகிமை அது வெளிப்படும். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கிரியை இல்லாத இடத்துல தேவனுடைய மகத்துவம் வெளிப்படாது, தேவனுடைய மகிமை அங்கே காணப்படவும் மாட்டாது. அப்படினால் சத்தத்தை கேட்கின்ற தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைகளுக்காக இந்த வார்த்தை அனுப்பப்படுகிறது. அவர்கள் செய்ய வேண்டிய காரியம் அதிகம் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும், கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். கூடி ஆராதிக்க ஜெபிக்கும் போது மாத்திரமல்ல, எப்பொழுதும் எப்பொழுதும் எந்த சூழலிலேயும் கர்த்தரை துதிக்க வேண்டும். அந்த ஒன்றுதான் சாத்தானுக்கு பிடிக்காது என்று நாம் காணுகின்றோம். ஆண்டவராகிய தேவன் உத்தமனாகிய யோபை பற்றி சொல்லும்போது அவன் என்ன சொன்னான் தெரியுமா? அதாவது நீர் சொல்லுகிற அந்த தேவ ஜனங்கள் நீர் நன்றாக வைத்திருக்கிறீர், அவர்களுக்குரிய எல்லாவற்றையும் வேலையளித்து காத்திருக்கிறீர், அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறீர், எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்திருக்கிறீர். ஆனபடியினால் அதாவது துதிக்கிறார்கள், அதை நேர் மாற்றி எடுத்துவிடும் பாப்பாம், உம்மை தூசியானோ பார்க்கலாம் என்று சொன்னான் என்று கண்ட. அப்படின்றால் தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தரை துதிக்க விடாதபடி ஏதாவது ஒரு நெருக்கம், ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி மனக்கசப்புகளும் வெறுப்புகளும் துக்கங்களும் சோர்வுகளையும் உண்டாக்கி தேவனை துதிக்க விடாமல் தடை செய்கிற ஒரு சக்தி தான் சாத்தானோட சக்தி. அப்படி சாத்தான் சொன்னான். ஆண்டவராகிய தேவன் அதை அனுமதித்தார். அனுமதித்து தன்னுடைய மகன் அந்த விஷயத்தில் எப்படி இருப்பான் என்று அவருக்கு தெரியும். ஆனபடியினால் அவர் அதை அனுமதித்தார். ஆனால் அப்படி விட்டு விடுவதற்கு அல்ல, இந்த சூழல் மத்தியிலையும் தேவனுடைய நாம மகிமை விளங்கக்கூடிய நிலைக்கு அவரை கொண்டு போவதற்கு தான் கர்த்தர் சித்தம் கொண்டார். சிலர் நினைக்கலாம், இவ்வளவு ஒரு பக்தனுக்கு இப்படியெல்லாம் வந்தால் நம்ம நிலைமை இல்லை, அது இல்லை. அந்த இடத்துல அவர் தேவனுடைய சமூகத்தில் அவ்வளவு குறைவுகள் மத்தியிலேயும் அவர் என்ன செய்தார்? தேவனை துதித்தார். தேவனுக்கு ஸ்தோத்திரம். என்றால் அவர் எப்பொழுதும் தேவனை துதிக்கிற மனிதன். அப்படினால் அவருடைய கிருபை எப்பொழுதும் நிறைந்தே இருந்தது. அந்த நிறைவு தான், அந்த கிருபை தான் இப்படிப்பட்ட சூழலில் மனிதனை தாங்குகிறது. மற்றபடி எந்த ஒரு மனிதனும் நான் இது சமாளித்திருவேன் என்று சொல்லவே முடியாது. ஆனால் தேவ கிருபை, அந்த தேவ கிருபை ஒரு மனிதனில் நிறைவாக இருக்குமானால் உலகத்தில் இருக்கும் வரைக்கும் வருகிற எந்த சூழலையும் அவன் மேற்கொண்டு விடுவான். அந்த இடத்திலேயும் உள்ளத்தில் கூட முறுமுறுக்க மாட்டான், உள்ளத்தில் கூட அவநம்பிக்கை கொள்ள மாட்டான், அப்படி அவன் இருப்பான் என்று இந்த யோபின் சரித்திரம் மிகவும் ஒரு அருமையான சரித்திரமாக இருக்கிறபடினால் இங்கே இந்த ஒரு வசனத்தை மட்டும் நாம் வாசிப்போம். யோபின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வாக்கியத்தை நாம் வாசிக்கலாம்.
நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றான்.
அப்பவும் சோத்திரம் தான். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஒவ்வொரு செய்தியாக வருகிறது. அது போயிட்டு இது போயிட்டு, கழுதைகளை ஒட்டி போனார்கள், வயல்களெல்லாம் நெருப்புழுந்து எரிந்து போயிட்டு, இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு, எல்லாவற்றையும் அவர் சொன்னது மட்டுமல்ல, பத்து பிள்ளைகளும் மாண்டு போனார்கள் என்று செய்தி வந்தது. அவர் என்ன சொல்லுகின்றார்? நான் ஒன்றையும் கொண்டு வரவில்லை. கிருபை, அந்த கிருபை அவர்கள் இருக்கிறபடியினால் தேவனுடைய நாமத்திற்கு தூசிப்பு வரக்கூடிய அளவுக்கு பரிசுத்தவான்கள் இருக்கிறது இல்லை, இருந்தது இல்லை என்று நாம் காணுகின்றோம். அவர் என்ன சொல்கிறார்? இதெல்லாம் நான் கொண்டு வந்தது இல்லை, நான் எப்படி வந்தேன்? நிர்வாணமாகத்தான் நான் வந்தேன், போகும்போது அப்படித்தான் போக போகிறேன், ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் என்று அவர் சொன்னார். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்படினால் அப்படிப்பட்ட பக்தனை கர்த்தர் என்ன பண்ணினார் பாருங்க. அவருடைய வாழ்க்கையில் கொஞ்ச நாள் அவருக்கு உலகத்தில் பல தூசிப்புகள், நெருக்கங்கள், அன்பார்ந்தவர்கள் எல்லாம் விலகி போனார்கள், என்னெல்லாமோ நடந்தது. ஆனாலும் அவர் தன்னுடைய உதடுகளினாலேயும் தன்னுடைய மனதினாலேயும் அவர் ஒருபோதும் தேவனை தூசிக்க இல்லை. அவருடைய உள்ளத்தில் அந்த துதி ஸ்தோத்திர பலிகள், அந்த தீபம் எரிந்து கொண்டே இருந்தது என்று நாம் காணுகின்றோம். எத்தனையோ வகையில் சத்துரு அவரை தூண்டியிருக்க முடியும், நெருக்கியிருக்க முடியும். நண்பர்களை அனுப்பினார், மனைவியை அனுப்பினார், என்னெல்லாமோ வந்தது அவருக்கு. இருந்த சூழ்நிலைகளை இருந்தது எல்லாம் போன போதிலும் மற்றபடியும் மனிதர்கள் மூலமாக அவருக்கு எத்தனையோ நெருக்கடிகளை சாத்தான் கொடுத்தான் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த கிருபையில் நிறைந்திருக்கிற மனிதர்கள் அதாவது என்ன சொல்வார்கள்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்றே சொல்வார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் அறிந்துதான் நடக்கும். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும் என்று வேதம் எழுதியிருக்கின்றது. ஆனால் அவைகளிலே என்ன செய்வார்? கைவிட மாட்டார். அவைகள் எல்லாவற்றிலிருந்து அவனை விடுதலை ஆக்கி ரட்சிப்பார் என்று சத்தியவேதம் சொல்கிறதற்காக ஆண்டவருக்கு நான் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். அடுத்தபடியாக அவருக்கு அருமையான ஒரு மனைவி உண்டு. அந்த அம்மா வந்தாங்க. அந்த அம்மா என்றால் உருவத்தில் அந்த அம்மாவா இருக்கிறாங்க, ஆனால் வந்தது சாத்தானாகம். அந்த பிசாசுடைய வேலை என்ன? எப்படி இவரை கடவுளை தூசிக்க வச்சிடணும் என்ற சவாலே அவன் அடைகின்றான். அப்பொழுதும் அதாவது அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க.
அந்த அம்மா வந்து, அதாவது நீர் இன்னும் அந்த கடவுளை தேடுறீரா, உமக்கு வேணுமா, அவரால் உமக்கு இக்கதி இந்த கதியானது போதாதா என்னெல்லாம் என்னெல்லாம் சொல்லியிருப்பார்கள். அவர் அவைகளை பற்றி கவலைப்படவே இல்லை. தேவனுக்கு மகிமை. கிருபை நிறைந்திரு கிருபையில் நிறைந்திருக்கின்றவர்கள், தேவனை எப்பொழுது துதிக்கின்றவர்கள் அந்த பலத்தோடு தான் இருப்பார்கள், அந்த பலத்தோடு தான் இருப்பார்கள். இப்படி சூழல் வரும்போது பதறி போய் அவர்கள் எதுவும் வாய்ப்பிசையாக மற்றபடி அதாவது வேறு சூழலில் பதற்றமடைய மாட்டார்கள் என்று இந்த சரித்திரம் நமக்கு எடுத்து காட்டுகின்றது என்று நாம் காணுகின்றோம். பாருங்க, யோபின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வாக்கியத்தை நான் வாசிக்கும் போது அங்கே பேசுகிறது அந்த அம்மா இல்லை, பிசாசு பேசுகிறான். அந்த ஒன்பதாவது புஸ்தகத்தையும் கூட சேர்த்து வாசிங்க பார்ப்போம்.
அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ?
இன்னும் தேவனை தூசிக்காமல் ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டுதான் இருக்கிறீரா, உத்தமத்தில் இன்னும் உறுதியா இருக்கிறீரா என்று கேட்டார்கள்.
தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள். அதற்கு
நீர் செத்து போகிறது பற்றி அல்ல, முதல்ல செய்ய வேண்டியது தேவனை இதுவரைக்கும் துதித்து கொண்டே இருந்தீர்கள் அல்லவா, அந்த நாவினால் அவரை தூசித்துட்டு செத்துறோம். அப்போ சாத்தானுக்கு வெற்றி கிடைச்சிடும் இல்லையா? அதுக்கு அந்த சாத்தான் அந்த நிலையில மனைவி ரூபத்தில் வருகிறான், வந்து அப்படி பேசுகிறான். அதற்கு தான் அவர் சொல்கிறார். இப்போ வாசிப்போம்.
அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய், தேவன் கையில நன்மை பெற்ற நாம் தீமை பெற வேண்டாமோ என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை.
இல்லை, பாவம் செய்யவில்லை. பாவம் செய்யாமல் வாழ்வதற்கு, பாவம் செய்ய வைப்பதற்கு சத்துரு பல ஏதுக்களை குடும்பமாக இருக்கிறவர்களையும் தனியாக இருக்கிறவர்களையும் நிர்வாகம் நடத்துகிறவர்களையும் பொறுப்பில் இருக்கிறவர்களையும் நெருக்குவான் நெருக்குவான். எந்த வகையிலும் வருவான். மறுக்க முடியாத சூழலை கொண்டு வந்து ஓ அப்படித்தானோ என்று எண்ணக்கூடிய அளவுக்காக அதை உருவாக்குவான். அவர் பதறவும் இல்லை. அதாவது என்னுடைய உதடுகளினால தேவனுக்கு துதிக்கிற இந்த உதடுகளினால் அவர் தேவனுக்கு விரோதமான வார்த்தை பேசி தூசிக்க தேவ மகிமைக்கு இடையூறாய் ஒன்றும் செய்யவில்லை. அவர் அழகாக பதில் சொன்னார். அவர் கிருபையில் நிறைந்திருந்த மனிதன். தேவனுக்கு ஸ்தோத்திரம். யார் யார் தேவனை துதிக்கின்றார்களோ, அதாவது ஜெபத்தில் ஆராதனையில் மட்டுமல்ல, அவர்கள் எந்த கடமைகளை செய்தாலும் உள்ளிலே அவர்கள் தேவனை துதித்துக் கொண்டே இருந்தால், அவர்கள் அதாவது செய்கின்ற தொழிலிலே, அவர்கள் பயணம் செய்கிற வாகனத்தில், அதாவது சூழலில் அவர்கள் தவறு செய்யாமல் வாழ முடியும். தேவனுக்கு மகிமை. இல்லாவிட்டால் தவறி விடுவார்கள். இந்த ஆத்மா வெறுமையாக இருந்தால், இந்த உதடு தனியாக சும்மா இருந்தால், அல்லது இந்த மைண்ட் வந்து எங்கேயாவது சிந்தித்துக் கொண்டிருந்தால் பாவம் நிகழும். கடைசி வரைக்கும் அதைத்தானே சாத்தான் செய்கின்றான். இவனை துதிக்க விடாமல் ஆக்கி கிருபையில் குறைந்து போக செய்ய வேண்டும், விழுந்து போக செய்ய வேண்டும் என்பது அவனுடைய திட்டம். ராப்பகலாக அது நடக்கிறதை நாம் ஆவிக்குரிய மண்டலத்திலேயும் நம்முடைய அனுபவங்களிலே நாம் அறிவோம். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆனபடினால தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது, அந்த கிருபைதான் தேவனுடைய மகிமை விளங்க செய்யும். அந்த கிருபையை பெருக, அந்த கிருபை நம்மில நிலைத்திருக்க நாம் என்ன செய்யணுமா? அதாவது தேவனை துதிக்கணும். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆனபடினால் இந்த நாளில் இந்த சத்தத்தை கேட்கிற அருமையானவர்களே, பக்தனாகிய யோபு அந்த கிருபையில் இருந்தார். அவர் இந்த தெய்வீக நிலை சரியாக அறிந்திருந்தார். அவர் தேவன் சொன்னார் உத்தமன் என்றால் உத்தமன் தான். அவர் அப்படித்தான் இருந்தார். சமயத்துக்கு ஏற்ற பிரகாரம் கலரை மாற்றுகிறதோ அதாவது சூழ்நிலைகளை மாற்றுகிறதோ அப்படி கிடையாது. உத்தமன் என்றால் உத்தமனாகவே தான் அவன் இருப்பான். ஆனபடினால கர்த்தர் அவரை குறித்து சாட்சி கொடுத்தார். உங்களையும் என்னையும் குறித்து அவர் கொடுக்க வேண்டிய சாட்சி இதுவாக இருக்கிறது. இந்த கடைசி காலத்தில் அதாவது நடக்கிற அற்புதங்கள், அடையாளங்கள் இவைகளின் மூலமாக அல்ல மட்டுமல்ல, இவைகளும் உண்டு. ஆனால் தேவ மகிமை பிரத்யேகமாக வெளிப்படணும். ஆதி காலத்தில் பரிசு பழைய ஏற்பாட்டின் காலத்தில் எல்லாம் தேவனுடைய மகிமை வெளிப்பட்ட நிலைகளுக்கு அதாவது நான் பார்த்தாலே பயமா இருக்கு, அவ்வளவு பெரிய வல்லமை. அப்படி புதிய ஏற்பாட்டிலையும் அப்போஸ்தலருடைய காலத்தில் நடந்தது. போய் சொன்னால் உடனே விழுந்து சாவு, அப்படியெல்லாம் நடந்தது. மகிமை, தேவனுக்கு பயப்படுகிற பயம் ஜனங்கள் மத்தியில் பெரிதாக விளங்குகிறது என்று நாம் காணுகின்றோம். இந்த நாட்களிலேயும் நாம் ஆராதிக்கிற தேவனுடைய மகிமை எவ்வளவு பெரிது என்பதை நாம் காணணும். சுவாமி அதை அறிய சில வேளையில் சில வார்த்தைகளை அவர் கேட்பார். சீஷர்களை வைத்து ஒரு நாள் கேட்டார், அதாவது ஜனங்கள் எல்லாம் இவ்வளவு நன்மை பெறுகிறார்களே, என்னை யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் என்னெல்லாமோ சொன்னார்கள். சரி, அது இருக்கட்டும், நீங்கள் என்ன அறிந்திருக்கிறீங்க என்னை பற்றி என்று அவர் கேட்டார். அப்ப அவர்களும் அதாவது ஒரு எரேமியா, ஒரு தீர்க்கதரிசி, இப்படித்தான் சொன்னார்களே ஒழிய அவருடைய மகிமை என்ன, அவருடைய மகத்துவம் என்ன, அவர் யார் என்று அறியவில்லை. ஆனபடினால் ஒரு நாள் கர்த்தர் செய்தார். அவருக்கு பிரதானமாக இருந்த மூன்று சீஷர்கள் தான் அவர் எங்கேயும் கூட்டிக் கொண்டு போவார். எங்கேயும் என்றால் முக்கியமான கிரியைகளை நடப்பிக்கிற இடங்களுக்கெல்லாம் அவர்களை தான் கொண்டு போவார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அப்படி அந்த பேதுரு, யாக்கோபு, யோவான் என்ற மூன்று பேரையும் கூட்டி ஒரு உயர்ந்த மலையில போய் மறுரூபமானார். தன்னை யார் என்று அங்கே காண்பித்தார். தேவனுக்கு மகிமை. அங்கே ஒரு மகிமை வெளிப்பட்டது.
ஆ சீடர்கள் அன்றுதான் பார்க்கிறார்கள் அந்த மகிமை. ஓ, இவர் இப்படிப்பட்டவரா என்று. தேவனுக்கு ஸ்தோத்திரம். அங்கே கடந்து போன மோசே எலியாலாம் நிற்கிறாங்க. தேவ மகிமை நிரப்பிற்று, மேகம் இறங்கிற்று. அவர் மயங்கி விழுந்தார்கள். என்ன சொல்றோம் என்று சரியாமலே நல்லாம சொன்னார்கள். அப்போதான் தெரிந்தார் இவர் இப்படிப்பட்டவர் என்று சொல்லி. ஆனப்படினால் அருமையானவர்கள், இந்த கடைசி காலத்தில் தேவ மகிமை விளங்க வேண்டும், தேவ மகிமை விளங்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஸ்தோத்திரம் பண்ணுகிற ஒரு சேனை, ஒரு கூட்டம் எழும்பணும். அதுக்கு ஒரு பரிசுத்தவான்கள், ஒரு வல்லமை உள்ள இயக்கம் உருவாகணும் என்று கர்த்தர் விரும்பி அவைகளை நடப்பிக்க சித்தம் கொண்டு ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கின்றார். அந்த இயக்கம் உண்டாகி கொண்டு இருக்கிறது. ஆனபடினால் அதாவது தேவனுடைய திருவுள சித்தம் என்ன என்ன வேதம் என்ன சொல்லுகிறது? தேவனுடைய மகிமை விளங்க வேண்டும், வெளியரங்கமாக வேண்டும். அது மறைந்து இருக்கிறது, அது அப்படி இருக்கிறது, கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிற காலம் இதுவல்ல. அது பிரபலமாக பிரத்யேகமாக அது வெளிப்படக்கூடிய கால அளவுக்குள் வந்திருக்கின்றோம். அதற்கு தான் இந்த வார்த்தை இன்று தரப்படுகின்றது. இந்த வார்த்தை தேவன் அருளிய வார்த்தையாக இருக்கிறபடினால் உங்களுக்கு சொல்லுகிறோம். கர்த்தர் சொல்லுகிறதாவது என்ற பிரகாரம் இந்த வார்த்தை உங்களுக்கு சொல்லப்படுகின்றது. அப்படினால உங்களிலே, என்னிலே, உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய சுற்றுவட்டாரங்களிலே தேவ மகிமை விளங்க வேண்டும். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அதாவது எந்த சூழ்நிலையிலும் சங்கீதம் முப்பத்தி நாலு ஒன்றிலே நான் வாசிக்கும் போது இங்கே சங்கீதக்காரர் சொல்லுகிறார் பாருங்க, சவுலுக்கு பயந்து அவர் ஓடிக்கொண்டிருக்கிற காலத்தில் சவுலை விட்டு தப்பி அவர் அங்காங்கு ஓடிக்கொண்டிருக்கிற அந்த நாட்களில் இங்கே அமலேக்கியன் என்று சொல்லப்படுகிற அவனிடத்தில் அவனை சந்திக்க வேண்டிய சூழலாயிற்று. அவர் சவுலுடைய ஆள். அப்படினால உடனே சவுலுக்கு தெரிந்து இவர் உடனே சிரச்சாதம் பண்ணி விடுவான், கொன்று போடுவான். அதுக்கு தான் அவர் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார். அப்படிப்பட்ட சூழலையும் அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க, வாசிங்க வாசிங்க.
கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன்,
எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன்.
அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும்.
ஆமா, இப்பொழுதும் இங்கே பக்தன் சொல்லுகின்றார், எக்காலத்திலும் கர்த்தரை துதிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருந்து கொண்டே இருக்கும் என்று சங்கீதக்காரர் சொல்லுகின்றார். தேவனுக்கு மகிமை. அப்படி அன்பான தேவனுடைய பிள்ளைகளே கேளுங்கள். அதாவது நாம் தேவனுடைய சித்தத்தின்படி வெளிப்படுத்தல்படி ஒரு காரியம் நடத்தினால் கூட அதிலேயும் நாம் சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும். அதன் மத்தியிலேயும் தேவனுடைய மனிதனாகிய பவுலும் சீலாவும் என்ன பண்ணாங்க பாருங்க. இந்த பவுலுக்கு அதாவது மக்கெதோனியாவில் இருக்கும்போது ஒரு தரிசனம் உண்டாயிற்று. அங்கே இருக்கும்போது காலத்தில் அங்கே ஒரு வாலிபன் வந்து எங்களுடைய தேசத்துக்கு வாருங்கள், வந்து எங்களுக்கு உதவி பண்ணுங்கள் என்று கேட்டதாக இருந்தது. அவர் விழித்த பிறகு அவைகளுடைய அர்த்தத்தை கண்டுபிடித்தார். அதாவது அந்த தேசத்திற்கு தேவன் அனுப்புகிறார், அவர்களுக்கு நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று புரிந்து கொண்டு சீலாவை சேர்த்து கொண்டு சென்றார் என்று நாம் காணுகிறோம். அங்கே போறார். அங்கே தங்கியிருக்கிற இடத்திலிருந்து ஆற்றோரத்தில் ஜெபம் பண்ணுவதற்கு வழக்கம். அங்கே ஒரு குறி சொல்லுகிற ஆவி இவர்கள் கெடுத்தல்ல உணவான தேவனுடைய ஊழியக்காரர்கள் ரட்சிபுரம் இப்படித்தான் அவர் சொன்னார். ஆனா இவன் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த குறி சொல்றார். ஒரு நாள் சினம் கொண்டு அதை அதட்டினார். அதட்டின அந்த ஆவி போயிட்டு போனபடியினால் அங்குள்ள முதலாளிகள் தலைவர்கள் இவ்வளவு வைத்து வருமானம் சம்பாதிக்கிறார்கள். இவர்கள் குறி கேட்கிறதுக்கு அங்கே நிறைய வருகிறார்கள். ஒருவருக்கும் ஒரு பீஸ் வைத்து நிறைய பணம் கலெக்ட் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இவ்வளவு வைத்து அவர்களுக்கு ஆதாயம். ஆனபடினால் ஆவியை துர இதைத்தான் அவர் செய்தார். ஆவியை துரத்தினதுனால சினம் கொண்டு பவுலை பிடித்து அநேக அடிகள் அடித்து வஸ்திரங்களை கிழித்து அவரை தள்ளி சிறைச்சாலைக்காரனிடத்தில் ஒப்படைத்து இவனை கடுமையாக தண்டி என்று கொடுத்து விட்டார்கள். அது கொண்டு போய் உட்காவலரிலே சதுப்பான பூமியிலே எப்படிப்பட்ட கொடுமையா இருந்திருக்கும் பாருங்க. அங்கே உள்ள தள்ளிட்டான். தள்ள மாத்திரமல்ல, காலில் தொடுமரம், கையில் விலங்கு, அதோடு அவர்கள் இருக்கிறார், படுத்திருக்கிறார். உடம்பெல்லாம் அடித்து இரத்த கழனியாக இருக்கிறது. அன்பானவர்களே, இதை சிந்திக்கும் போது என்னுடைய அதாவது உடம்பில் உள்ள மயெல்லாம் சிலுக்குது. தேவ மனிதர்கள் அல்லேலூயா, எக்காலத்திலும் கர்த்தரை துதிப்பேன், தேவ மகிமை விளங்க வேண்டும் என்பது அவருடைய ஆவல். ஆனால் அப்படின்னால நடுச்சாமத்தில் அவர்கள் தேவனை துதிக்க ஆராதிக்க ஜெபிக்கிற நேரம் தன்னுடைய சூழலை பார்க்கவில்லை. அந்த நிலை அவ்வளவு மோசமான நிலைமை. ரெண்டு பேரும் எழும்பி பாட ஆரம்பித்தார்கள். அல்லேலூயா, பாடினார்கள் பாடினார்கள். அவர்கள் கையில் உள்ள விலங்குகளை இசைக்கருவியாக ஜாலராக எடுத்து அடித்துக் கொண்டு பாடினார்கள். தேவ மகிமை விளங்கிற்று. அல்லேலூயா, தேவனை துதித்து பாடினார்கள். தேவ மகிமை இறங்கிற்று. அங்கே இறங்கினதை மற்ற கைதிகளும் சிறைச்சாலை கேப்கிட்டர், அதாவது சிறைச்சாலை காவல் காத்துக் கொண்டிருந்த மனிதனும் காணத்தக்கதாக இருந்தது. இப்பொழுதுதான் வெளிப்படுத்தல் நிறைவேறப் போகிறது, இப்பொழுதுதான் சொப்பனம் நிறைவேறப் போகிறது. இதற்கிடையில் உள்ள துன்பத்தை பாருங்கள். அதைத்தான் தாவீது சொன்னார், எக்காலத்திலும் கர்த்தரை துதிப்பேன். அவர் துதி, அவர் துதி, அந்த துதிக்குள்ள வெயிட், அந்த துதிக்கிறதுனால் உண்டான மேன்மை எவ்வளவு பெருமை பெரிதானது என்று அவர் அறிந்திருந்தார். இது அது எதிராளிக்கு பிடிக்காது என்று அவர் அறிந்திருந்தார். அப்படினால இடைவெளி இல்லாமல் அவருக்கு எவ்வளவுதான் நெருக்கடிகள், எவ்வளவுதான் துன்பங்கள், எவ்வளவுதான் சங்கடங்கள் இருந்தாலும் துதிக்க ஆரம்பித்தார்கள். ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு வரைக்கும் உள்ள வசனங்களை வாசிக்கும் போது இங்கே சம்பவங்களை நாம் கொஞ்சம் பார்க்கிறோம். வாசிக்கலாம்.
அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள்.
ஆ ஆ ஆ
அவன் இப்படிப்பட்ட கட்டளையை பெற்று அவர்களை உள்காவலறையில் அடைத்து அவர்கள் கால்களை தொழுவ மரத்தில் மாட்டி வைத்தான்.
ம் ம்
நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள்.
தேவனை துதித்தார்கள், துதித்தார்கள், பாடினார்கள். இப்பொழுது பாட்டாவது பாடாமல் இருப்போம், ஒரு சின்ன தோத்திரம் பண்ணிவிடும். இல்லை, அவர் வழக்கம் போல் என்ன செய்யணுமோ அதை செய்தார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே கேளுங்க, நமக்குள்ளே ஒரு சின்ன சங்கடம், வீட்டுக்குள்ளே ஒரு சின்ன வாக்குவாதம், இல்லை வேலை ஸ்தலத்தில் ஒரு பிரச்சனை இருந்தால் கர்த்தரை துதிக்கிறதை விட்டு விடுகின்றோமே. எத்தனை பேர் சாத்தானுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறோமே. தேவ மகிமை எப்படி வெளிப்படும்? அப்படினால் கர்த்தரை துதிக்கும் துதி அதாவது ரொம்ப பெரிதான ஒரு காரியம், ஒரு ரகசியம். இது சாத்தான் அதை அறிந்திருக்கிறபடினால் தேவனுடைய பிள்ளைகள் அதாவது காலை மாலை குடும்ப ஜெபம் பண்ண விடாமலும், ஆலய ஜெபம் பண்ண விடாமலும், அதாவது தேவனை துதிக்க விடாமலும் பிரச்சனைகளையே எண்ணி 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 இருதயத்தை வெற்றிடமாக்கி அவன் அங்கே புகுந்து கிரியை செய்ய ஆரம்பிக்கின்றான். அந்த சோதனைகளை நின்று பிடிக்க முடியாமல் வீழ்ச்சியை உண்டாக்கி விடுகின்றான். அப்படி இல்லாதபடி இங்கே என்ன செய்தார்கள்? துதித்தார்கள், பாடினார்கள். சிறைச்சாலை அசைந்தது. ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் கூட வாசிக்க பார்ப்போம்.
காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது. எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று.
தேவனுக்கு மகிமை, தேவனுடைய மகிமையை விளங்கிட்டு அந்த அந்த அதாவது துதியினால அந்த பாடலினால கர்த்தரை மகிமைப்படுத்துகிற அந்த இடத்துல கர்த்தருடைய மகிமை விளங்கிட்டு அது வெளியரங்கமாயிற்று. இவர்களுக்குள்ளே மட்டும் இறங்கி அந்நியபாஷை பேசிக் கொண்டிருக்கவில்லை. அங்கே சிறைச்சாலை முழுவதும் இருந்த மற்ற கைதிகளுடைய கட்டுகளை கலந்து ஓடிட்டு. தேவனுக்கு மகிமை. சிறைச்சாலை கதவு எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும் பாருங்க, எல்லாம் திறந்து ஓடி.
தேவனுக்கு மகிமை, தேவ மகிமை விளங்கிறது. அடுத்து என்ன, இவர்களை அடித்து காயப்படுத்திய மனிதர்கள் வந்து இவர்களுடைய காயங்களை அவர்களை கழுவினார்கள், அவர்களை பணிவிடை செய்தார்கள். போங்கடா என்று சொன்னவர்கள் வாங்கடா என்று சொன்னவர்கள் ஆண்டோமாரே என்றார்கள். தேவனுக்கு மகிமை, தேவனுடைய மகிமை விளங்கும், இப்படி விளங்கும். தேவனுக்கு ஸ்தோத்திரம். வீட்டுக்கு அழைத்து சென்றான். வீட்டில் அங்கே அநேகர் கூடினார்கள். அவர்களுக்கு சத்தியம் அறிவிக்கப்பட்டது, பாவ மன்னிப்பின் சத்தியம் அறிவிக்கப்பட்டது. அங்கே அநேகர் அந்த ராத்திரியிலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார்கள் என்று இறைவாக்கு சொல்கிறதற்காக ஆண்டவரை துதிக்கிறது. அருமையானவர்களே, தேவனை துதிக்கிறதுனால் உண்டாகிற மேன்மை எவ்வளவு பெரியது என்கிறதை கவனியுங்கள். எந்த சூழலிலையும் கர்த்தரை துதிக்கிறதை விட்டு விடாதீர்கள். அதாவது எல்லா சூழலிலையும் எக்காலத்திலும் எந்த நேரத்திலும் கர்த்தரை துதிப்பேன், அவருடைய உதடுகளின் கனியாகிய பல சோத்திரத்தை அவருக்கு கொடுப்பேன் என்று பரிசுத்தவான்கள் சொன்னது போல நம்முடைய வாழ்க்கை இருக்கட்டும். தேவனுக்கு மகிமை. அல்லேலூயா. அப்படினால அப்படி நாம் செய்ய வேண்டும். இவர்கள் அதாவது அந்த பிரகாரம் செய்தார்கள். அந்த மகிமை விளங்கினதை அங்கே மாத்திரமல்ல, அந்த நாட்டு அரசன், குடிமக்கள் எல்லாரும் காணத்தக்கதாக இருந்தது. அவர்களை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று இருக்கும் போது தானாகவே சிறை திறந்து வெளியே வந்தது. என்ன என்று அங்கே எவ்வளவு அறிவிக்கப்பட்டிருக்கும் பாருங்க. அந்த காவல்காரன் சொல்லியிருப்பான் அல்லவா, இப்படி இப்படி என்று சொல்லி, அதில் கர்த்தருடைய நாம் மகிமைப்பட்டது. கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாயிற்று, வெளியரங்கமாயிற்று. எதனால? கர்த்தரை துதிக்கிறதுனால, துதித்ததுனால. எல்லா சௌரியத்தோடும் அல்ல. யோபு எல்லாவற்றையும் இழந்த போது கர்த்தரை துதித்தார், துதித்தார். அவர் என்ன, கர்த்தர் என்ன பண்ணினார்? ரெண்டு மடங்காய் ஆசீர்வதித்தார். அன்பானவர்களே, விட்டுவிட மாட்டார். துன்பங்கள் உண்டு நீதிமானுக்கு, ஆனால் அவனை ஆசீர்வதிப்பார், விடுவிப்பார் என்பதை மறந்துவிட வேண்டாம். அப்படி யோபு ஆசீர்வதிக்கப்பட்டார். பகைத்தவர்களெல்லாம் தேடி வந்தார்கள், உறவுகளெல்லாம் ஒன்றாக கூடிக்கொண்டது, என்னெல்லாம் நடந்தது. இப்படி இருந்தார். இழந்து போனவைகளே ரெண்டு மடங்காய் பெற்றார். தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆனபடினால நேற்றுள்ள அனுபவம் அல்ல, அவர் தினந்தோறும் புதிய கிருபை தருகின்றார், தினந்தோறும் தருகின்றார் என்கிறது சங்கீதக்காரன் தொண்ணூறா தொண்ணூறாவது சங்கீதம் பதினாலாவது வாக்கியத்தில் சொல்லும்போது அவர் இவ்வண்ணமாக சொல்லுகிறார். சங்கீதம் தொண்ணூறு வசனம் பதினாலு, காலைதோறும் உம்முடைய கிருபை புதியது என்று அவர் சொல்லுகிறார். வாசிக்கலாம்.
நாங்கள் எங்கள் வாழ்நாள் எல்லாம் கலிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும்.
ஒவ்வொரு காலையும் ஒவ்வொரு காலையிலும் கிருபைதான் திருப்தியாகும், வேற ஒன்றும் திருப்தியாக்காது. வீட்டில் வேற என்ன வைத்திருந்தாலும் திருப்தி ஆக்காது, எவைகளும் நம்மை திருப்தியாக்க முடியாது. ஆனால் இந்த தேவ கிருபை இருக்கிறது அல்லவா, எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்ம திருப்தி ஆக்கிக்கிட்டே இருக்கும், நம்ம நிறைவுபடுத்திக்கிட்டே இருக்கும், நம்மை சந்தோஷப்படுத்திக் கொண்டே இருக்கும். குறைவுகள் அதாவது உண்டென்ற அறிவை மாற்றிவிடும், நிறைவோடு இருக்கிறதாக அந்த கிருபை செய்யும் என்று அவர் சொல்லுகிறார். அந்த கிருபையை இந்த காலையிலும் தாரும் என்று ஒவ்வொரு காலை வேளையிலும் கர்த்தரை துதித்து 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 அந்த கிருபையை பரிசுத்தவான்கள் பெற்றார்கள். பெற்று தேவனுடைய மகிமையை விளங்கத்தக்கதாக அவருடைய ஓட்டம் முடிகிறது வரைக்கும் அப்படியே அவர்கள் செய்தார்கள் என்று நாம் காணுகின்றோம். சத்தத்தை கேட்கின்ற அருமையானவர்களே, கர்த்தரை துதியுங்கள், அது நல்லது. அது தேவனை கீர்த்தனம் பண்ணுவது நல்லது. நான் ஸ்தோத்திரம் பண்ணுகிறது தேவனை கனம் பண்ணுகின்றது. அதனால் தேவனுடைய மகிமை வெளிப்படும். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தராகி தேவனுடைய கிருபையினால தேவனுடைய சித்தத்தின்படி நாம் நித்தியத்தில் சந்திக்க கர்த்தர் உதவி செய்வார். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய சமூகத்தில் நாம் ஒரு ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் ஆண்டவரே உமக்கு நன்றி சுவாமி, நன்றி. கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீர் சொன்னதை, நீர் சொல்ல சொன்னதை உடைய சமூகத்தில் அறிவித்தோம். அந்த வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தையாக இருக்கிறபடினால் நல்ல நிலத்தில் விழுந்த விதையை போல முளைத்து அதிக பலனை கொடுக்கட்டும். பரலோகத்திலே நாங்கள் ஒருவர் ஒருவர் இந்த வார்த்தை கேட்ட அனைவரும் நாங்கள் ஒருவர் சந்திக்க கிருபதாரும். உடைய தூய நாமத்தை மகிமைப்படுத்துவோம், ஆசீர்வதிங்க. உலகம் முழுவதும் உடைய சத்தம் துணிக்கிட்டோம். உலகம் முழுவதும் உள்ள இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் ஒன்று சேரும், ஒரு பெரிய சேனையாக மாறும். அந்த சேனைக்கு முன்பாக கர்த்தர் சத்தம் விடுவார். ஆமென். சேனைக்கு முன்பாக தேசம் அதிரும் என்றெல்லாம் எழுதியிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு காலம் வந்திருக்கிறபடியினால் கர்த்தர் அந்த காரியங்களை நிறைவேற்றும், அந்த காரியங்களை செய்யும். உங்களுடைய கர்த்தரை போடுகிறோம் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆம், ஆம், ஆம்.